Tamil T N P S C group two group ஃபோருக்கான வினா விடைகள். திருவடி சிறிய திருவடி அனுமன், பெரிய திருவடி கருடன். கவிஞர் குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா, புரட்சி கவிஞர் பாரதிதாசன், உவமை கவிஞர் சுரதா, காந்திய கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை, மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், முற்போக்கு கவிஞர் எஸ் கருணானந்தம், பாரசீக கவிஞர் உமர் கய்யாம், வங்க கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர், நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை, புதுமை கவிஞர் வாணிதாசன், அறிவியல் கவிஞர் வா சே குழந்தைசாமி, உருவகக் கவிஞர் நா காமராசன், பொருள் கவிஞர் கம்பர், அருள் கவிஞர் ராமலிங்க சுவாமிகள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.